நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கார். இருபத்தி நான்கு மணி நேரம் பிரச்சாரம் சொல்லலாம், அந்த அளவுக்குள்ள தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கார். அப்படி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கு சற்று உடல்நல குறைவு வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் என் மனதிலிருந்து பேசலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. உடல்நல குறைவு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முன்பு பேசின வீடியோவோட, முன்பு பேசின அந்த விஷயத்தை விட இப்போ பேசுகிறப்போ அவருடைய குரல் தளர்ந்திருக்கும், அவருடைய பேச்சுக்களுடைய அந்த வேகம் குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அண்ணனும் வந்து முதல் தேர்தல், இதுக்கு முந்தின தேர்தலில் சொல்லியிருந்தாப்புல, சத்தமாக பேசாத, ஏதாவது ஆயிட போகுதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போது வேட்பாளர்களே அவ்வளோ பேரும் டாக்டரை நிறுத்தி பக்கத்திலே டாக்டர் வச்சுக்கிட்டுமே கூட சத்தமாக தான் பேசுகிறார். தொடர்ந்து களப்பணி, இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாத பிரச்சாரம் அப்படின்றது போல் சூறாவளி சுற்றுப்பயணம் வர்றாரு. இப்போ நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல். ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு, ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி வருதுங்க. அப்படி ஆறு சட்டமன்ற தொகுதியும் ஒரே நாளில் ரீச் பண்ண முடியாது. நமக்கு இருக்கிற இடைவெளி கொஞ்ச நாள். அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறாரு, ஒரு நாளைக்கு முடிந்த அளவுக்கு மூன்று சட்டமன்ற தொகுதிகள், நான்கு சட்டமன்ற தொகுதிகளை கவர் பண்ணி பிரச்சாரம் பண்ணுறாங்க. நம்ம சட்டமன்ற தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதியை நம்மளால் கவர் பண்ணி முடிக்க முடியாது. அப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணணும்னா எந்த அளவுக்குள்ள பிரச்சாரம் இன்டெப்த்தாக போயெல்லாம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. அதனால் அரசியல் கட்சிகள்லாம் முக்கியமான டவுனில் கூட்டம் போட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்படி கூட்டம் போடும்போதும் வந்து ஆட்கள் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பேசுவாரா அப்படின்னு காத்து கிடக்குறாங்க புதிய தலைமுறை இளைஞர்கள்லாம். அப்படி இருக்கிற பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் கட்டாயம் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசி ஆக வேண்டியிருக்குது. அப்படி பேசும்பொழுது, தொடர்ந்து பேசும்பொழுது உங்களுக்கு ட்ராவல், ஒவ்வொரு இடங்களில் வேறு வேறு சாப்பாடு, வேறு தண்ணி, தூக்கம் இல்லாதது, தொடர்ந்து பேசணும், பத்திரிகையாளர் சந்திப்பு, அது இல்லாமல் கட்சியில் உள்கட்சி பிரச்சனை, போகிற இடத்துல வர இடத்துல பூரா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஆயிரம் பிரச்சனை கொண்டு வருது. இது இல்லாமல் நிதி நெருக்கடி கட்சிக்கு, அதுக்கப்புறம் வாகன சோதனை பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லி நிறுத்துறது, அப்புறம் இவங்க பிளான் பண்ண டைமிங்க்கு போய் சேர்றதுக்கான அந்த route, travel time, distance time வந்து அவ்வளோ கரெக்டாக நம்ம சாலை வழியாக போகும்போது போக முடியறதில்ல. ஏன்னா எல்லா ஊர்கள்லையுமே சாலை போக்குவரத்து நெருக்கடியாக தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான சிக்கல்களெல்லாம் எதிர்கொண்டு தான் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடைய தம்பிகளை, அண்ணன்களை, தங்கைகளை சந்திக்க வர்றாரு. பொதுமக்களை சந்தித்து சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்க வர்றார். அப்படி வந்து பிரச்சாரம் பண்ணி யாருக்காக இதெல்லாம் வந்து அவர் வந்து வெல்த்தியாக செட்டில் ஆகணும், திமுக குடும்பத்தை விட நம்ம அதிகமாக சொத்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காகத்தான் வர்றாரா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. கழக கண்மணிகள் இது போல் எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பிரச்சாரங்கள் பண்ணுறாங்க, அந்த டிவியில் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே எடுப்பு வாய்கள் ஒரு லட்சம் வாய்கள் இருக்குது. இருக்கிற பெரும்பாலான டிவி சீரியல் நடிகைகள்லேருந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே அவங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி பிரச்சாரத்துக்கு பேசுகிற பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் அப்படியே பயன்படுத்திக்கிட்டு வருது. நாம் தமிழர் கட்சிக்கென்று பேசுகிறதுக்கு யாரும் இல்லை. அண்ணன் சீமான், அவருடைய தம்பிகள், சில தமிழ் தேசிய இயக்கங்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த இயக்கங்கள் எல்லாமே அங்கங்கே கூட்டங்களோடு சேர்ந்து கூட்டம் போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவ்வளவு தூரத்துக்கு ஒரு அரசியலை விதைச்ச அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் மீடியா சைடும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு பிற ஆதரிக்கக்கூடிய இன்னவர் தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்து சரி கிடைக்கல. அவ்வளவு அயராத பணி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். கண் அப்படியே ஒரு சைடு வந்து தூக்கம் இல்லாமல் அப்படி ஆயிடுச்சு. மனிதனுக்கு வந்து முதல்ல தூக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு உதாரணம் சொன்னால், நம்ம சினிமா படத்தை எடுத்துக்கிட்டால் போக்கிரி படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சோறு தண்ணி என்ன வேணால் கொடுத்துரு, ஆனால் தூங்க மட்டும் விட்டுறாத அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்போ தூக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அண்ணன் சீமானவருடைய உழைப்பை பற்றி உங்களுக்கு புரியலை, தெரியலை, நீங்கள் அவரை கிண்டல் பண்ணுறீங்க, வேடிக்கையாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன பண்ணுங்கள், தூங்காமல் இருங்க. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஒரு ஆ ஒரு ரெண்டு ஊர்களுக்கு சுற்றி வாங்க. தமிழ்நாடு முழுக்க கூட சுற்றி வர வேண்டாம். இங்கேருந்து உங்கள் உங்கள் ஊர்லேருந்து மதுரைக்கு போங்க, மதுரையிலேருந்து திருப்பி உங்கள் ஊருக்கு வாங்க. தூங்காமல் இருங்க, தூங்காமல் போயிட்டு வாங்க. இதை மட்டும் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்கிறீங்கிறத பார்ப்போம். சேலஞ்ச் நீங்கள் ரெடியாக இருந்தால் சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஊருக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலே நமக்கு வந்து என்ன ஆகுது, டயர்டாயிருது. அப்போ அண்ணன் சீமான் இருபத்தி நான்கு மணி நேரம் போக்குவரத்து ட்ராவல்லே இருக்கிறாரு, கிடைக்கிற இடத்துல சாப்பிட்றாரு, கிடைக்கிற இடத்துல தூங்குறாரு, அந்த பிட்வீன் கேப்பில் சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு, உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறாரு, கட்சி கூட்டங்களில் பேசுகிறாரு. சும்மா இடத்த ஒன்று வந்து பேச முடியாது, அந்த பேச்சுக்கு தயார்படுத்துகிறாரு தன்னை. தன் இந்த ஊரில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த வேட்பாளர்கிட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்க வைக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பேசுகிறாரு. பேசி முடிச்சுட்டு அப்படியே போயிடாமல் அடுத்த கட்ட பணிகள் அங்கே என்ன நடந்திருக்குங்க கவனிக்கிறாரு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக தன்னுடைய உழைப்பை கொடுத்துட்டே இருக்கார். இத்தனை உழைப்புகளும் யாருக்காக? இந்த நாட்டில் ஏதாவது மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக. சில பேர் அண்ணன் சீமானவர்களை வேடிக்கையாக கிண்டல் பண்ணி இணையதளங்களில் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சேர்த்து தான். அவர்கள் இந்த அவர்களுடைய பிள்ளைகளும் இந்த நாட்டில் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான அரசியல் வேலையை செய்கிறார். அவருடைய உடல்நலத்தையும் கருதாது, தன்னலம் பார்க்காது, பொதுநலத்துக்காக இறங்கி வேலை செய்கிறாரு. இதுக்காகவது நீங்கள் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் பணி செய்யாமல் மந்திரி சபைக்கு போய் எதையும் பேசி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கொண்டு வராமல் அடுத்த முறை வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகா பல இடங்களில் பொதுமக்கள் அந்த வேட்பாளரை உள்ளே வராதிங்கன்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் அந்த வேட்பாளர்கள் அழுது நீலக்கண்ணீர் வடித்து எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா, எங்கள் அப்பா இருந்திருந்தாங்கன்னா அப்படிலாம் சொல்லி சொந்த ஊர்லேயே ஓட்டு கேட்குறதுக்கே அழுது புலம்பி ஓட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் சில வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. எந்த தேர்தலும் வெற்றி பெறாமல் மக்களுக்கான தொடர்ந்து கருத்துக்களை மட்டும் விதைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நோக்கி பலதரப்பட்ட விமர்சனங்கள், அவதூறு கருத்துக்கள் இணையதளங்களில் வந்துக்கிட்டு இருக்குது. இணையதளம் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி வளருது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதே இணையதளத்தில் தான் எவ்வளவு விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு கேவலமான அருவருக்கத்தக்க விஷயங்களை வச்சு விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை விமர்சகர்களுக்கும் உங்களிடத்துல ஒரு மனந்திறந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அண்ணன் சீமானவர்கள் உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் தவறானவர் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு நபரை சொல்லுங்கள், இவர் மிக சரியானவர் அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு வீடியோ போடுங்க. அண்ணன் சீமானவர்களை எதிர்த்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி மீம்ஸ் போட்டு அவரை அசிங்கப்படுத்துறது இதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருந்தாலும், அதுக்கு கீழவே நீங்கள் விரும்புகிற தலைவர் யார்? உதயநிதி ஸ்டாலினா, அண்ணாமலையா, இல்லை காங்கிரஸில் யாராச்சும் பிடிச்சிருக்குதா, கம்யூனிஸ்டில் யாராச்சும் பிடிச்சிருக்கா, யாரை கம்பேர் பண்ணி இவரை நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்றத தெளிவாக போட்டிங்கன்னா அந்த தலைவர்களுடைய தகுதி என்ன, இவருடைய தகுதி என்னங்கிறத பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ சீமான் ஹேட்டர்ஸ் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.